இப்ப நான் என்னடி சொல்லி புட்டேன்னு இப்ப வீட்டை விட்டு போறியலே, என்ன இதெல்லாம்? ஏப்பா, உன் பொண்டாட்டி தான் இப்படி இருக்கான்னா நீ என்ன அவ பேச்ச கேட்டுட்டு போவ போல? ஏம்மா, நான் சொன்னது என்னவோ சாதாரண விளையாட்டுக்கு தான். நான் எப்படிம்மா நினைப்பேன், நீங்க படுற கஷ்டத்துல நீங்க எனக்கு அவ்வளோ பண்ணணும் இவ்வளோ பண்ணணும்னு நினைப்பேனா நானு? அப்படி இருக்க பட்சத்துல நீ என்னமோ நான் உண்மையா கேட்ட மாதிரி என்கிட்ட மூஞ்ச காட்டுற. என் பிள்ளைக்கு முத பிறந்த நாள் தானே நான் ஆசையா சொல்லத்துக்கு வாரேன். ஆனா நீனு மூஞ்சி முகரே காட்டுறல என்கிட்ட. ஆ, நீ போட்டா போடு, வந்தாவா வரலனா போ, அவ்வளவுதான். உங்களை கம்பல் பண்ணி நான் வாங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். சரி விடுடி, நீ உண்மைக்காலுமே 2 பவுனு கேட்குறேன்னு தாண்டி எனக்கு கோவம் வந்து நான் பிடிச்சி திட்டி புட்டேன். சரி விடு, யாரு அம்மா தானே. அட போமாங்கிட்டு. சரி மக தானே சும்மா விளையாட்டுக்கு கேட்குறா. சரிடி, நான் சும்மா நாச்சுக்கும் நான் வாங்கி தரேன்டின்னு உன் வாயில வந்துச்சா? சொல்லுமா, உன் வாயில வந்துச்சா? நான் ஏதோ வெசண்டையா கேட்குற மாதிரி இல்ல நீ பேசுன. அருணே வாங்க போவோம், சத்யாட்ட போய் சொல்லிட்டு நம்ம வீட்டை பார்த்து கிளம்புவோம். யார் வந்தாலும் வராட்டி என் மகன் பிறந்தனால நான் கொண்டாடாமையா போக போறேன். ஏய், அப்பா வீட்ல இருந்து வந்து பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து அதை தான் போட்டு பிள்ளைய கேக்கு வெட்டணும். நாங்க வாங்கிட்டு வர்ற கேக்கை தான் வெட்டணும், புரிஞ்சுக்காது முதல்ல. எம்மா, உங்க கையில காலில் கிடைச்சதை நீங்க போடுங்கம்மான்னு சொல்லத்துக்கு உனக்கு வாய் வரல. அசால்ட்டா 2 பவுனுங்கிற. ஏண்டி இப்படி சொன்னேன்னு கேட்டா உனக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதா? ஆமா, சத்யாவுக்கு செஞ்ச மாதிரி எனக்கு செஞ்சீங்களா? சொல்லுமா, சத்யாவுக்கு ஓஹோ ஆஹான்னு எவ்வளோ பவுன் போட்டீங்க, என்ன பண்ணீங்க? எனக்கு நீ பெருசா என்ன பண்ணிப்புட்ட? என் மவனுக்கு 2 பவுன் போட்டாதான் என்ன? அடிப்பாவி, சத்யாவுக்கு என்னத்த செஞ்சிட்டோம்? உனக்கு ஒண்ணுமே செய்யலையாக்கோ சீர் செனத்தி, அவளுக்கு தான் செஞ்சோமா? பார்த்து பேசுடி சோனி, உனக்கு தான் பேச தெரியும்னு ஓவரா பேசாத. ஏம்மா, நான் பார்த்து தான் பேசுறேன். அசால்ட்டா சொன்னதெல்லாம் ரொம்ப இது பண்ணிக்கிறேன்.
சோனி வாடி நம்ம.
அருண் தம்பி, அந்த சோனி பிள்ளை சொல்லுதுன்னு நீங்க கோச்சிட்டு போறது தப்பு. அது அப்பா அம்மான்னு ஒரு உரிமையில கோச்சுக்கிட்டு இருக்கிறது அது வேற. நீங்க பொண்டாட்டி சொல்றதுக்கு கேட்டுக்கிட்டு நீங்களும் அதுக்கு பின்னாடி போறது ரொம்ப ரொம்ப தப்பு மாப்பிள்ள, பாத்துக்கங்க.
எது விளையாட்டுக்கு எது வினயத்துக்குன்னு தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. என்னத்த மாமா நின்னு பேச? ஏம்மா சோனி, அட பேராண்டி குட்டி பிள்ளை வாங்க மாப்பிள்ள. என்னண்ணே சத்தம் வாசல்ல அங்க வரைக்கும் கேக்குது, நானே பதறி போய் ஓடியாரேன். என்ன அண்ணியோட சண்டை ஓட ஆரம்பிச்சிட்டீங்களா? இதே பொழப்பா உங்களுக்கு? ஏன் அண்ணி இவர் வாரத்துக்கு 10 வாட்டி உங்ககிட்ட சண்டை போடலைன்னா இவருக்கு தூக்கம் வராது போல மனுஷனுக்கு. எப்ப பாரு உங்கள்ட்ட சண்டையை இழுத்துட்டே கிடக்குறாரு. இன்னைக்கு என்ன சண்டை?
அட போடா கூறு கெட்டவனே, இவன் ஒருத்தன் வந்து சேர்ந்தேன். சண்டை போடுறாவலாம் சண்டை. ஆமா, தெரு வரைக்கும் சண்டை இழுத்துக்கிட்டு வாரோம். ஆமா, அவன் இவனுக்கு பொழப்ப பார்க்கவே நேரம் இல்லை, இப்பதான் சண்டை கட்டிட்டு இருக்காங்க இவள்கிட்ட வேற. அதெல்லாம் இல்லடா தம்பி. என்ன கறி எடுத்துட்டு வந்தியா?
ஆமனே, நீ தானே போன் அடிச்சு கறி மீன் வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு இப்ப கறி எடுத்துட்டு வந்தியான்னு கேக்குற. பாரு கவர.
ஆமா, கறி எடுத்து குழம்பு வச்சு திங்கிற நிலைமையாத்தே இருக்கு. போய் வசந்திகிட்ட குடு.
டி, உங்க சித்தப்பா கறி எடுத்துட்டு வந்துட்டாரு டி. போவாத டி, வீட்டுக்குள்ள போங்க டி, சமைச்சு சாப்பிட்டுட்டு சாயங்காலத்துல போகலாம். வேண்டாம் தாயே, உங்க வீட்டு சோறும் வேணாம், உங்க வீட்டு கறியும் வேணாம், எங்களுக்கு எதுவும் வேணாம். ஆளை விடு, நாங்க போறோம். அருண் வாங்க போலாம்.
ஐய சோனிமா, என்னாச்சு? அம்மா சொல்லுது நீ என்ன நாங்க போறோம்னு வடம் புடிச்சிட்டு இருக்க. என்ன பழக்கம் இதெல்லாம் சோனிமா?
சித்தப்பா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சட்டுக்கு இருங்க. எல்லாம் உங்க அண்ணினால தான், வேற யாருனாலையும் இல்ல.
எனக்கு தெரியும், எங்க அண்ணி என்ன மாதிரி வாயை வச்சுட்டு இருக்காது. எங்க அண்ணன்ட்டையும் வம்புழுத்தர்றது, பெத்த பிள்ளைகள்ட்டையும் வம்புழுத்தர்றது. சும்மானு தான் இருந்தா என்ன அண்ணி? வந்த பிள்ளைங்கள்ட்ட கூடவா இப்படி பேசி சண்டை இழுத்து அனுப்புவியா?
யா கூறு கேட்ட குப்பா, உனக்கு என்ன தெரியும் இங்க என்ன நடக்குதுன்னு? தேவையில்லாம ஆவுன்னா நான் என்னமோ சண்டைக்கு எங்கடா சண்டைன்னு அலையிற மாதிரி பேசுற. யாரடா வம்புழுத்துட்டு திரியறதுன்னு தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, சும்மா பேசாட்டுக்கு இரு. அங்கிட்டு போ, அங்கே உன் பொண்டாட்டி கூப்பிடுறா.
உங்களுக்கெல்லாம் உண்மையை சொன்னா கோவம் வரதான் செய்யும் அண்ணி. மா சோனி, உங்க அம்மாக்காண்டி நீ வீட்டை விட்டு போறது தப்பு. சின்னம்மா, மவனுக்கு பிறந்த நாள் நாளை கழிச்சு வந்துருங்க மாமா, சொல்லத்துக்கு தான் வந்து. அடடடடடடா, ஒரு வயசு ஆயிடுச்சு அப்பாரு குட்டிக்கு. ஹாப்பி அட்வான்ஸ் பர்த்டேடா தங்க பிள்ளை. ஏன் நீ பிறந்த நாள் சொல்ல வந்திருக்காக, ஏன் நீ இப்படி பண்றியா?
சின்னவரே போங்க பேசாம, சும்மா எதுவும் தெரியாம பேசிட்டு இருக்காதிய. உங்க பேரனுக்கு 2 பவுன்ல சங்கிலி வேணுமா, எங்க இருந்து போட?
யாத்தி 2 பவுன்ல சங்கிலி வேணுமா? 2 பவுன் எத்தனை லட்சம்னு தெரியுமாமா சோனி? பார்த்து நிதானமா. சரிதான். ஏன் நீ ஏன் போட்டாதான் என்ன பேரனுக்கு?
ஏங்க உங்க தம்பிக்கார பேசாம வீட்டுக்குள்ள போ சொல்லுங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம எனக்கு என்னன்னு பேசிட்டு இருக்காப்ல. எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். பேசாட்டுக்கு அங்கிட்டு வீட்டுக்குள்ள போய் ஓரமா உட்கார சொல்லுங்க.
ஏலே நீ ஒண்ணுடா, போடா அங்கிட்டு பேசாம என்னமாவது சொல்லிட்டு கிடப்ப.
என்ன கறி குழம்பு வைக்க சொல்லவா வசந்தியா? சோனி, உங்களுக்காக கறி எடுத்துட்டு வந்துட்டு நீ என்னம்மா நீ போறேன் வாரேன்னுட்டு. நல்ல இளம் ஆட்டுக்கறிமா, மீனும் நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், சாப்பிட்டு புட்டு போங்க, அப்படிதான் டேஸ்டா என் பொண்டாட்டி வைப்பா.
அடச்சி போடா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது ஏதாவது சொல்லிட்டு கிடப்பான்.
வாங்க, யாரும் சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டி என்ன, நான் போய் சமைக்க சொல்லி மத்தியானத்துக்கு ஒரு புடி. ஆஹா.
வந்து சேர்ந்தான் அங்கிட்டு போவியா அங்கிட்டு.
ஏட்டி, ஊரு சிரிக்கிறதுக்காட்டி இப்படி வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்க? உள்ளதான் வாயேண்டி. அருணு தம்பி, நான் பேசுனது என்னவோ தப்புதாப்பா, மன்னிச்சிருங்கப்பா. வாங்கப்பா உள்ள.
இல்லங்கக்கா, நாங்க கிளம்புறோம். சோனி வா சோனி, டைம் ஆயிட்டே இருக்கு. இப்படி வெளியில நின்றுட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? கிளம்புறியா வீட்டுக்குள்ள போறியா?
இல்லை இல்லை, நான் போகணும். சரி வா, போங்க போகலாம். ஏட்டி நில்லுடி, அம்மா கூப்பிடுறலட்டி, நில்லுடி, கேளுடி நான் சொல்றத. ஷோ, அடங்காதவளை பெத்து வச்சிருக்கேனே. பாத்தியலாங்க போறத, திமிரு பிடிச்சவங்க.
வாயை மூடிட்டு பேசாம வீட்டுக்குள்ள போயிடுற. அடுத்த வார்த்தை என்ன மாதிரி என்கிட்ட பேசுன அப்படின்னா அங்கே ஆறு கிடக்கு சிலாறு கட்டை, அந்த கட்டையை தூக்கி உன் மண்டையை உடச்சி மாவிளக்கு வச்சு போடுவேன், மாவிளக்கு. மரியாதையாக வாயை பொத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே போயிரு, இல்லைன்னா நடக்கிறது வேற சொல்லிப்புட்டேன். போறியா மண்டையை உடைக்கவா?
ஆமா, நான் வாயை திறந்துடக்கூடாது. வாயை திறந்து என்னமோ பேசிடக்கூடாது. உங்களுக்கு அப்படியே பொத்துக்கிட்டு வந்துருமே. ஏதாவது சொல்லிப்புட்டா உங்க மகக்காரி கேட்கறது மட்டும் நியாயமா? அவ என்ன வேணாலும் கேட்பா, ஆனா நான் ஒன்னு சொல்லிடக்கூடாது. உடனே கோபம் வந்துடும். யாரோ என்னமோ பண்ணிட்டு போங்க, அவ 2 பவுனு கேட்டா நீங்க போடுருவீங்களா? என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
போறியா சிலாறு கட்டையை எடுக்கவாடி?
அம்மா சாமி, நான் போயிடுறப்பா.
ஷோ, பிள்ளையே பிறந்த நாள் சொன்ன வந்த இடத்துல இப்படியா? இந்த செல்வியும் வாயை வச்சுட்டு சரிதாம்மான்னு இருக்க மாட்டேங்கிறா. என்னத்தையாவது சொல்லி விட்றா. எடுத்துட்டு வந்த கறி மீனை கூட பிள்ளைய சாப்பிடாமல இப்படி ஓடுதுவ. அட கடவுளே.
என்னே மீனை நல்லா பொரிச்சு விடுவோமா?
டேய் யார்ராவன்? அவன் இவன் இருக்க கடுப்புல மீனை பொறிக்கிறேன், அதை பொறிக்கிறேன், இதை பொறிக்கிறேன், என்னத்தையாவது பொறிக்க சொல்லுடா, போடாங்கிட்டு.
ஆ சரியா போச்சு. எங்கனே சோனி மாப்பிள்ளையும்?
போய் 10 நிமிஷம் ஆச்சுடா, போடா.
சரி சரி, சூடா இருக்க போல.
ஏங்க, பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குங்க. வரும்போது சிக்கன் வாங்கிட்டு வரீங்களா? என்னமோ தெரில, கடையில் சிக்கன் பிரியாணி வேண்டாம். வீட்டில் நீங்கள் குக் பண்ணி தரீங்களா? இல்லை நானே கூட பண்ணிக்கிறேன். பிரியாணி வாங்கிட்டு வரீங்களாங்க? வீட்டில் செய்வோம். 2 கிலோ வாங்கிட்டு வந்தீங்கன்னு வைங்க, 1 கிலோ பிரியாணி செஞ்சிடலாம். 1 கிலோ சில்லி மாதிரி போட்டு கொஞ்சத்தை கூட கிரேவி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நான் சொல்கிற மாதிரி வாங்கிட்டு வரீங்களா? சில்லி செய்வோம், இல்லை பிரியாணி செய்வோம்.
என்ன சத்யா, என்னமோ யார்கிட்ட கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருக்க? அவ்வளோதானே, வாங்கிட்டு வரேன். என்னென்ன இதில் லிஸ்ட்லாம் வேணும்னு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடு.
ம் சரிங்க.
சோனி, ஹே மாப்பிள்ள, என்ன மச்சான் சொல்லவே இல்லை வாரேன்னு திடு திடுப்புன்னு வந்து நிற்கிறியா? சோனி, என்ன ஃபேஸ் டல்லா இருக்கு?
என்னடி ஒரு வார்த்தை சொல்லாம? அப்புறம் குட்டி இங்க கொண்ட தம்பிய. என்னடா உங்க பெரியமாட்ட போ.
அழகு பிள்ளை, அழகு புள்ள. சோனி, என்ன ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கு? எனி ப்ராப்ளம்? எது உடம்பு சரியில்லையா?
இல்ல மாமா, நல்லா தான் இருக்கு. இந்தாப்புல தம்பியை பிடி. தங்க பிள்ளை வந்துருங்க. <laughs> தங்க பிள்ளைக்கு என்னடி ட்ரெஸ்ஸை காணோம், டிஷர்ட்டோட வந்துட்டா, அதுவும் கை இல்லை. ஏய் இனியா வர்றா. நீங்களே தானே, அதான் வந்துட்டோம். இனியம்மா. சித்தி எப்ப வந்தீங்க? இப்பதான்டா தங்க வந்தோம். எங்க பாப்பா? பாப்பா தூங்கிட்டு இருக்கா சித்தி.
என்ன மச்சான்? சரி இருங்க மச்சான், இந்த சிக்கன் எடுக்க தான் போறேன். அப்படியே கொஞ்சம் கறி மீன்லாம் எடுத்துட்டு வந்தேன்னா சமைச்சு சாப்பிட்டு இருக்கலாம். இருங்க மச்சான், வெயிட் பண்றியாடா? நான் போயிட்டு வந்துடுறேன். இல்லை என் கூட வரியா? இல்லை மச்சான், கிளம்பணும் வீட்டுக்கு. ஏன்னா ஈவினிங் டைம்ல மழை வந்துடுதா, சரி வராது. அதனால உடனே கிளம்பணும் மச்சான். அப்புறம் தம்பிக்கு
ஆமா மாமா, தம்பிக்கு நாளை கழிச்சு பர்த்டே மாமா, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தோம்.
பர்த்டே ஓகே, நீ ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க, அது சொல்லு.
இல்லை மாமா, அம்மா கிட்ட போயிட்டு சாதாரணமாக 2 பவுன் உன் பேரனுக்கு போட்டுரு அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிட்டு தான் மாமா சொன்னேன். ஆனால் அம்மா ஒரு மாதிரி கோவப்பட்டாங்க. எனக்கு அதை பார்த்த உடனே ரொம்பவே கஷ்டமாக போச்சு மாமா. நான் ஒரு உண்மையாக கேட்டிருந்தா கூட ஓகே, நான் சும்மா காமெடிக்காக கேட்டேன், அதுக்கு அவ்வளோ டென்ஷன். ஏய், நீ உண்மையாக கேட்டிருப்ப, அதனாலயா இருக்கும் அம்மா டென்ஷனாக இருக்கும். உண்மையாக கேட்டதானே 2 பவுன் எவ்வளோ ரேட் விற்கிது. நீ என்ன எதுக்கு அப்படி கேட்ட? நீயும் புரியாம பேசாதப்ல. நான் கேட்கலப்ல, நீ என்ன நீனும் கேட்டன்ற? ஆ கேட்காமே அப்புறம் அம்மா நினச்சிருக்கோம். அம்மா அப்படிலாம் டக்குன்னு யாரையும் பேசாது. சத்யா டென்ஷன் பண்ணாத சத்யா. சத்தியமா நான் கேட்கவே இல்லைன்னு சொல்கிறேன், அப்புறம் நீ கேட்ட கேட்ட நீயும் டென்ஷன் பண்ணிட்டு இருக்க. ஆ கேட்டிருப்பேன்னு சொன்னேன், ஏன் டென்ஷன் ஆகுற? கேட்காமே அப்புறம் அம்மா கேட்கும்.
என்னங்க சத்யா? சரி ஓகே, கேட்டாதான் என்ன? ஏன் போடக்கூடாதா என் பையனுக்கு? ஏன் போட்டா என்னமோ கேட்டியா கேட்டான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. அவர் கேஷுவலா தான் கேட்டா. நான் சொல்றேன் ரியலா கேட்டாதான் என்ன? ஏன் அவங்க போட்டாதான் என்ன? மச்சான் மச்சான் கூல்ரா, ஏன்டா ஏன் ரேஸ் ஆகுற? கூல்.
நான் இவள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க ஏன் கோவப்படுறீங்க? இவளை நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க அங்க இருந்து சவுண்டு கொடுக்குறீங்க.
பின்ன என்னங்க, அவ நான் கேட்கல கேட்கலன்றா, நீங்க கேட்டிருப்பா கேட்டிருப்பான்னா கோவம் வராதா?
அருண் நீங்க கிளம்பலாம் வாங்க. சத்யா பாய்டி, தம்பியை கொடு, நாங்கள் போயிட்டு வரோம். நாளை கழிச்சு பிறந்த நாள் வந்துரு. ஆமா பர்த்டே சொல்ல வந்துட்டு நல்லா மூஞ்ச காட்டுறீங்க. நாங்க இதுல வேற பர்த்டேக்கு உங்க வீட்டுக்கு வரணுமா?
வந்தா வாங்க, வரலன்னா போங்க. சோனி கிளம்புடி. யார் வீட்டுக்கு சொல்ல போனாலும் ரொம்ப தான் ஓவரா பேசுறாங்க எல்லாரும். சே எரிச்சலா வருது. மச்சான் நீ வந்துருடா, நாங்க கிளம்புறோம்டா, தம்பியை வாங்கிட்டு வா.
குறி குழந்தைய, நாங்க போயிட்டு வரோம், வந்துரு நாளை கழிச்சு.
மச்சான் ப்ளீஸ்டா, அவளும் புரியாம பேசுறா, நீ ஏன் டென்ஷன் ஆகுற? இருடா மச்சான் ப்ளீஸ், உன்னை கெஞ்சி கேட்குறேன். நான் போயிட்டு கறி எடுத்துட்டு வரேன், எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு போலாம்டா. ஆமா சமைச்சு சாப்பிட்டாலும் கிழிஞ்சிரும். அட போடாங்கிட்டு.
குடு சத்யா, போகணும். சரி இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு குழந்தைய கேக்குற? போதுமா தாயே, உன்கிட்ட அம்மா நடந்ததை சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கு இவ்வளோ கோபப்படுற நீ? அதுக்கு மேல கொண்டா பிள்ளைய, நான் போறேன்.
என்ன சோனி சத்யா, ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க நீயும்?
நான் சும்மா சொல்லிட்டு இருக்கேன், அது என்ன உங்க ஃப்ரெண்டு வார தாண்டாரு, அதான் கடுப்பு. வாங்க, இந்தா பிள்ளை பிடி. சித்தி இருங்க சித்தி, நாளைக்கு போகலாம். தம்பி கூட நான் விளையாடவே இல்லை, அதுக்குள்ள தம்பியை தூக்கிட்டு போறேன்னு சொல்றீங்க. சாரிடா தங்கம், நீ நாளைக்கு வா, அப்பாவை கூட்டிட்டு வர சொல்லி சித்தி வீட்டில் இருக்கலாம். தம்பிக்கு நாளை கழிச்சு பர்த்டேடா. சித்தி, நான் ஒரு நாள் வரேன், இப்போ நான் போயிட்டு வரேன்.